காதுள்ளவன் கேட்க கடவன் என்கிறதான இந்த தலைப்பின் கீழ் ஒவ்வொரு வாரமும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த வாரமும் நாம் ஒரு மிக முக்கியமான விஷயத்தை குறித்து பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வாரமும் இதை செய்தி கொடுப்பதற்கு தேவ சமூகத்தில் ஆண்டவரிடத்தில் ஏதாவது ஒரு வார்த்தை கிடைக்கும். அதே போல் இந்த வாட்டி இதுக்கு காத்திருந்த போது ஆண்டவர் நமக்கு ஒரு வசனத்தை கொடுத்தார். 1 ராஜாக்களின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரத்தில் பாகால் தீர்க்கதரிசிக்கும் எலியா தீர்க்கதரிசிக்கும் நடக்கிறதான ஒரு விஷயம். அது நம்ம எல்லாருமே அறிந்ததான ஒன்று. வானத்திலிருந்து அக்கினி இறக்கி அந்த காளையை பட்சிக்கிறதான அந்த சம்பவம், பலிபீடத்தின் மேலே அவங்க அதை வைக்கிறாங்க. இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதான ஒரு சம்பவம். ஆனால் இந்த காது உள்ளவன் கேட்கிறவன் என்கிறதான தலைப்பில் கீழே இது எப்படி நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, ஒவ்வொரு முறையும் ஆண்டவர் சபைக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். கர்த்தருடைய வார்த்தை வருகிறது, நம்ம கேட்கிறோம். இதில் இந்த சத்தத்தை குறித்து நிறைய விஷயம் பார்த்துருக்கிறோம். ஆனால் இப்போ நம்ம என்ன பார்க்குறோம், இதை பார்க்கும்போது எனக்கு ஆண்டவர் சொல்லிக் கொடுத்த ஒரு விஷயம் என்னென்னா, கர்த்தர் சொல்கிறத சபை கேட்குதா கேட்கலையா அப்படிங்கிற நிறைய டாப்பிக்கில் நம்ம பார்த்துட்டோம். ஆக்சுவலாக இப்போ என்னென்னா, நாம் பேசுகிறத யார் கேட்குறா, அதுதான். நாம் பேசுகிறத கர்த்தர் கேட்குறாரா, இல்லை நாம் பேசுகிறத வேற யாராவது கேட்குறாங்களா, இல்லை நம்ம பேசுகிறத யாராவது கேட்குறாங்களா அப்படின்னாலும் நமக்கு தெரியுமா? இன்னைக்கு ஜபங்கள் ஏறெடுக்கப்படுகிறது, சபைகளில் ஜபங்கள் ஏறெடுக்கப்படுகிறது, துதிகள் ஏறெடுக்கப்படுகிறது. நம்முடைய சபையே சவுண்ட் பேஸ் பண்ணி தான் இருக்குது. ஏன்னா நம்ம எல்லாமே ஆண்டவருக்கு ஏறெடுக்கிறோம். இதை எல்லாவற்றையும் அது ஒரு பலி என்று வசனம் சொல்லுகிறது. இங்கேயும் அவங்க பலி செலுத்துறாங்க, அது ஒரு பலி என்று வசனம் சொல்லுகிறது. இந்த பலியை கர்த்தர் அங்கீகரிக்கிறாரா? பாகாலின் பலி, பாகால் தீர்க்கதரிசிகள் செலுத்தின பலி அங்கீகரிக்கப்பட்டதா? எலியா தீர்க்கதரிசி செலுத்தின பலி அங்கீகரிக்கப்பட்டதா? இதுதான் இங்க நமக்கு உள்ள விஷயம். எந்த பலி அங்கீகரிக்கப்படுகிறதோ அந்த அங்கீகரிக்கிறவர் தான் மெய்யான தேவன் அப்படின்னு நமக்கு இங்க பார்க்கிறோம். அப்போ இந்த பாகால் தீர்க்கதரிசிகள் ஏறெடுத்த பலி மாதிரியே தான் இன்னைக்கு நம்மள நிறைய பேர் நிறைய தீர்க்கதரிசிகள் பலி ஏறெடுக்கிறாங்க. இப்போ இந்த ஜனவரி மாதம் வந்துருச்சு. இந்த தீர்க்கதரிசிகள் ஏறெடுக்கிற பலி, துதி பலியோ ஸ்தோத்திர பலியோ தீர்க்க தரிசன பலியோ வார்த்தை பலியோ அல்லது காணிக்கை என்கிற பலியோ எது வேணாலும் ஏறெடுக்கலாம். ஆனால் அங்கீகாரம் இருக்கிறதா? எலியா தீர்க்கதரிசி ஏறெடுத்தான அந்த பலியை பரலோகம் அங்கீகரிக்கிறது. அப்ப இவங்க ரெண்டு பேரும் ஒரு வார்த்தை சொல்லுகிறார்கள். என்ன இருக்கு? எலியா தேவனை பார்த்து கேட்டருளும் கேட்டருளும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாரு. அதே நேரத்தில் இந்த பாகால் தீர்க்கதரிசிகள் 26ஆம் வசனத்துல பாகாலே எங்களுக்கு உத்தரவு அருளும் என்று காலை தொடங்கி மத்தியானம் மட்டும் பாகாலின் நாமத்தை சொல்லி கூப்பிட்டார்கள். இன்னைக்கு இந்த பாகாலின் நாமத்தை சொல்லி காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் கூப்பிட்டு மத்தியானம் வரைக்கும் கூப்பிட்டாங்க. அந்தி பலி செலுத்துற வரைக்கும் அவங்க கூப்பிட்டு பார்த்தாங்க. கூப்பிட்டு பார்த்தும் வசனம் சொல்லுது, மறு உத்தரவு கொடுப்பாரும் இல்லை, ஒரு சத்தமும் பிறக்கவில்லை. இப்ப நாம ஏறெடுக்கிற இந்த துதி ஸ்தோத்திரம் இதெல்லாம் அங்கீகாரம் இருக்கிறதா அப்படின்னா, அந்த அங்கீகாரத்திற்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் ஒன்று அங்கிருந்து வரணும். அதுதான் சரியான முறைப்படி நாம் ஏறெடுக்கிற துதியும் ஸ்தோத்திரம் கரெக்ட் என்பதற்கான ஒரு விஷயம். ஒரு ஆஃபீஸ்க்கு நீங்க ஃபார்ம் போடுறீங்க, அது அவங்களுக்கு ரீச் ஆயிடுச்சா இல்லையாங்கிறத ஒரு அக்னாலஜ்மெண்ட்.
மீண்டும் நமக்கு ஒரு லெட்டர் வரும். அதன் மூலமாக உங்களுடைய ஃபார்ம் எங்களுக்கு வந்து விட்டது, நாங்கள் அதை ரிசீவ் பண்ணிட்டோன்ற ஒரு அக்னாலஜ்மெண்ட் லெட்டர் நமக்கு திரும்பி வரும். அதே மாதிரி தான் நாம் ஏறெடுக்கிற துதியோ ஸ்தோத்திரமோ பலிகளோ செய்தியோ காணிக்கையோ தேவன் அங்கீகரிக்கிறாரா அப்படிங்கிறதுக்கு ரொம்ப முக்கியம். தேவன் அங்கீகரித்தார் என்றால் அதை ஆண்டவர் மீண்டுமாக ஏதோ ஒரு செய்கையின் வழியாக நமக்கு தெரியப்படுத்துவார். அதே நேரத்தில் நாம் எடுக்கிற ஜெபத்திற்கு கர்த்தர் பதில் கொடுக்கவில்லை என்று சொன்னால் மறு உத்தரவு கொடுப்பாரும் இல்லை, ஒரு சத்தமும் பிறக்கவில்லை. இன்னைக்கு எத்தனை தீர்க்கதரிசிகள் வரிசை கட்டி கொண்டு இந்த முதலாம் மாதத்தில் எத்தனை தீர்க்கதரிசிகள் வரப்போகிறார்கள், வந்திருக்கிறார்கள். இந்த முதலாம் மாதத்தில் எத்தனை ஊழியர்கள், எத்தனை கூட்டங்கள், எவ்வளவு ஆன்லைன் பிரேயர்ஸ், எவ்வளவு ஜெபங்கள், எவ்வளவு எழுப்புதல் ஜெபங்கள், இதுக்கு ஏதாவது ஒரு அக்னாலஜ்மெண்ட் இருக்கிறதா? கர்த்தர் மறு உத்தரவு கொடுத்திருக்கிறாரா? சில நாட்களில் அந்த காலத்தில் ஒரு ஆராதனை முடியும் போது தேவன் இன்னைக்கு இறங்கினாருங்கிறத ஒரு பிரசன்ஸில் உணர்வாங்க. தேவன் அங்கே இறங்கினார் என்பதற்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஷெக்கினா மகிமை மூடியது, ஆசாரியர்கள் ஊழியம் செய்யக்கூடாமல் போயிற்று அப்படி இருக்கும். தேவன் இறங்கினார், ஒரு மேகம் வந்து இறங்கினது, அப்பொழுது அந்த மலை மூடப்பட்டது, அந்த காட்சி பயங்கரமாக இருந்ததுன்னு இருக்கும் ஒரு அக்னாலஜ்மெண்ட். அப்போ புதிய ஏற்பாட்டில் அவர்கள் ஒருமனப்பட்டு கூடி வந்திருக்கையில் பரிசுத்த ஆவியானவர் அக்கினிமயமான நாவுகள் வழியாக இறங்கினார். அப்போ எப்படி இருக்குது? ஒரு அக்னாலஜ்மெண்ட். அந்த இடத்துல அவர்கள் பற்பல பாஷைகளை பேசினார்கள். அந்த நேர் தெருவில் அந்த இடத்துல பவுல் இருக்கும் பொழுது அனனியாவை போய் அவனை போய் அபிஷேகம் பண்ணு என்று சொல்லுகிறார். அங்கே இறங்குகிறார். பரிசுத்த ஆவியானவர் அவனுக்கு அங்கே கண்களை திறக்கிறார். அந்த இடத்துல ஒரு அக்னாலஜ்மெண்ட். ஒரு இடத்துல பர்னபாவுக்கும் பவுலுக்கும் கைகளை வச்சு ஜெபம் பண்றாங்க. ஜெபம் பண்ணும் போது பரிசுத்த ஆவியானவர் திருவுளம் பற்றினார், இவர்களை வேறு பிரித்து விடுங்கள். ஒரு அக்னாலஜ்மெண்ட். ஒவ்வொரு இடத்திலும் கர்த்தர் ஒரு அக்னாலஜ்மெண்ட் கொடுக்கிறார். இவர்கள் எக்காலம் ஊதினால் எரிகோ விழும், ஒரு அக்னாலஜ்மெண்ட் கர்த்தர் செய்தார். இதே மாதிரி இன்னைக்கு இருக்குதா நம்முடைய ஊழியத்தில், நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருக்குதா? பாகால் தீர்க்கதரிசி ஏறெடுத்த மாதிரி தானே துதியும் ஸ்தோத்திரமும் ஏறெடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நம்ம மாட்டுன்னு போறோம், ஒரு மணி நேரம் ஸ்தோத்திரம் பண்றோம், எல்லாம் செய்யறோம். கர்த்தர் என்ன சொன்னார்? கர்த்தர் எப்படி ரியாக்ட் பண்ணாரு? கர்த்தர் நம்ம கூட ரியாக்ட் பண்றாரா? வசனம் சொல்லுது, ஒரு சத்தமும் பிறக்கவில்லை. இன்னைக்கு எத்தனை ஜெபம், எத்தனை ஸ்தோத்திரம், எவ்வளவு மகிமை, அதுல ஆவியானவர் என்ன செய்யறாரு கொஞ்சம் சொல்லுங்க பார்ப்போம். ஆவியானவருடைய பிரசன்ஸ் இருக்குதா? ஆவியானவர் திருப்பி நமக்கு ஏதாவது மறு உத்தரவு கொடுத்திருக்கிறாரா? இல்ல. பாகால் தீர்க்கதரிசிகளை போலத்தான் நீங்கள் நானும் இருக்கிறோம். பாகால் தீர்க்கதரிசிகள் சிருஷ்டிகரை பார்க்காமல் சிருஷ்டியை பார்த்தார்கள். சிருஷ்டியை பார்த்து அவர்கள் ஏறெடுத்தார்கள். ஒரு ஜீவன் இல்லாத, ஒரு பேச மாட்டாத ஒரு சூரியனை பார்த்து அல்லது ஒரு சிருஷ்டியை பார்த்து அவர்கள் தங்களுடைய துதியையும் ஸ்தோத்திரங்களையும் ஏறெடுக்கிறார்கள். ஆனால் வசனம் சொல்லுது, ஒரு சத்தமும் பிறக்கவில்லை. இன்னைக்கு அதே நிலைமை தான். நீங்கள் தேவனை நோக்கி விண்ணப்பங்களை ஏறெடுக்கிறீர்களா? சொல்றது என்னமோ நீங்க யாரை பார்த்து தான் சொல்றீங்க? கர்த்தரை பார்த்து சொல்றோன்னு சொல்றீங்க. ஆனால் இயேசுவின் நாமத்துல தான் சொல்றீங்க. ஆனால் அக்னாலஜ்மெண்ட் வராமல் என்ன அர்த்தம்? எப்படி அங்கே அவர்கள் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார்கள், இங்கே பேதுரு விடுதலையாக்கப்பட்டார். அங்கே அவர்கள் துதித்து பாடிக்கொண்டிருந்தார்கள், அங்கே சிறைச்சாலையின் கதவுகள் திறந்தது. இந்த ஒரு அக்னாலஜ்மெண்ட் நம்முடைய ஜெபத்தில் இருக்கணும் இல்லையா? பழைய ஏற்பாட்டு காலத்துல இருந்து இருக்குது. தேவன் கேட்கிறாருங்கிறதுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் இருக்குது. உங்க ஊழியத்தில் அது இருக்கா? கர்த்தர் செய்கிறார்னு இருக்குதா? என்ன நடந்திருக்குது? ஒரு ஏதாவது ஒரு அடையாளம் அப்படி இருந்தால் நாம் தேவனை நோக்கி விண்ணப்பங்களை ஏறெடுத்திருக்கிறோம்னு அர்த்தம். நான் யாருக்கும் இல்லைன்னு சொல்லலை. அதை நிறைய பரிசுத்தவான்கள் செய்கிறார்கள், அனுபவிக்கிறார்கள். நிறைய ஊழியங்களை அதை நாம் பார்க்கிறோம். ஆனால் 2 மணி நேரம், 1.75 மணி நேரம் விருதாவாக, அதில் ஒரு பெருமை வேற இருக்குது. நான் 2 மணி நேரம் தேவ சமூகத்தில் உட்காந்துருந்தீங்க. What is the result? கர்த்தர் எந்த விதத்தில் உங்களோடு கூட இடைப்பட்டார்? ஒரு தரிசனத்திலையா, அல்லது ஒரு வார்த்தையிலையா, ஒரு வெளிப்பாடு இல்லையா, அல்லது ஒரு வாக்கு தத்தத்திலையா, ஒரு உடன்படிக்கை இல்லையா, ஏதாவது ஒன்றில் அவர் நம்மளோடு கூட இடைப்பட வேண்டுமே. தேவ சமூகத்துக்கு போயிட்டு 3 மணி நேரம் உட்காந்துட்டு ஒரு மறு உத்தரவு கொடுக்காம வெளியே வரோம்னா நமக்கும் இந்த பாகால் தீர்க்கதரிசிகளுக்கும் என்ன வித்தியாசம்? காரணம் என்ன? அவர்கள் பேச மாட்டாத தேவனிடத்தில் ஆராதனை ஏறெடுத்தார்கள். நாம் பேசுகிற தேவனிடத்தில் ஆராதனை ஏறெடுக்கிறோம். நாம் பேசுகிற தேவனிடத்தில் விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவானவரே பார்த்துக் கொள்ளுங்களேன். அவர் அந்த லாசரு சம்பவத்தில் அங்கே போய் அந்த கல்லறைக்கு முன்னாடி நின்றுட்டு ஒரு ஜபத்தை ஏறெடுக்கிறாரு. நீர் எப்பொழுதும் எனக்கு செவி சாய்க்கிறீர் என்று நான் அறிந்திருக்கிறேன். அதோட அர்த்தம் என்ன? Always you are giving acknowledgement to my ministry. என்னுடைய ஊழியத்திற்கு நீர் எப்பொழுதும் ஒரு உத்தரவு கொடுக்கிறீர், மறு உத்தரவு கொடுக்கிறீர். இப்போ நான் ஒரு வெளியரங்கமா ஒன்று கேட்கிறேன் ஆண்டவரே. என்ன கேட்கிறேன்? கூடி இருக்கிறவர்கள் விசுவாசிக்கத்தக்கதாக. தனிப்பட்ட முறையில் கர்த்தர் உனக்கு அக்னாலஜ்மெண்ட் கொடுக்கறதும் இருக்கு, வெளியரங்கமாக கொடுக்கறதும் இருக்கு. நான் வெளியரங்கமாக கொடுக்கறத பற்றி நான் பேசவே இல்லை. நான் பேசுறது உள்ளாக கொடுக்கறது. நீங்க உங்க ஜெப அறையிலேருந்து வெளியே வரும்போது ஒரு நிச்சயம் இருக்கிறதா? நீங்கள் ஏறெடுத்த ஜெபத்திற்கு கர்த்தர் பதில் கொடுத்தாருன்னு? நீங்க ஏறெடுத்த விண்ணப்பத்தை கர்த்தர் அங்கீகரிச்சிட்டாரா? காயினுடைய காணிக்கையும் ஆபேலுடைய காணிக்கைக்கும் நமக்கு வித்தியாசம் நல்லா தெரியுது. எடுத்து பிரசங்கம் பண்ணியிருக்கிறோம், எத்தனை பிரசங்கம் கேட்டிருக்கிறோம். இன்னைக்கு நம்ம காணிக்கை அங்கீகரிக்கப்பட்டதா? கொண்டு போய் காணிக்கை பெட்டியில போடுறீங்க, ஊழியங்களுக்கு அனுப்புறீங்க, காட் அங்கீகரிச்சாரா?
காட் அங்கீகரிச்சா தேவனுடைய ஒரு பிரசன்னம் உனக்குள்ளே வரும், தேவ மகிமை வரும், ஒரு திருப்தி வரும், தேவனுக்காக கொடுத்திருக்கிறோம்ங்கிற ஒரு திருப்தி வரும். அந்த திருப்தியை பரலோகம் கொடுக்கிற திருப்தி. அதாவது சில நல்ல காரியங்கள் செஞ்சால் நமக்கு ஒரு திருப்தி வரும். அதை புறஜாதியாரும் செய்கிறாங்க. ஏழைகளுக்கு அவங்க ஒரு 100 பேருக்கு சாப்பாடு போட்டால் மனசில் ஒரு திருப்தி வரும். ஒரு 10 பேருக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தா ஒரு திருப்தி வரும். அல்லது தான தர்மம் பண்ணால் ஒரு திருப்தி வரும். அது மாம்சீகத்தில் வரக்கூடிய திருப்தி, அதில் யாரும் குற்றம் சொல்லலை. தேவன் அங்கீகரிக்கும் போது ஒரு திருப்தி ஒன்று வரும், அது ஆத்துமாவில் வரும். அது வருதா? அந்த அங்கீகாரத்தை தான் கர்த்தர் விரும்புகிறார். அப்படி ஒரு அக்னாலஜ்மெண்ட் கர்த்தர்கிட்ட வந்து வாங்கணும். இன்னைக்கு பல சபைகள் இந்த பாகால் தீர்க்கதரிசிகள் எப்படி இருந்தாங்களோ அப்படித்தான் இருக்கு. மறு உத்தரவு இல்லை, ஒரு சத்தமும் பிறக்கவில்லை. எத்தனை சபையில இன்னைக்கு ஜனங்க ஒரு மறு உத்தரவு கிடைக்காம, பதில் கிடைக்காம, கர்த்தர் பேசாம அவங்க தவிக்கிறாங்க தெரியுமா? முன்பெல்லாம் நான் சொல்றதெல்லாம் 25 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பரிசுத்தவான்களை குறித்து சொல்லுகிறேன். சபைகளுக்கு போனால் ஆவியானவர் நிச்சயம் பேசுவார். எந்த தேவைக்கு போறோமோ அந்த தேவைக்கு ஒரு பதில் கொடுக்கும். எத்தனை சாட்சி இருக்கும் தெரியுமா? நான் நினைச்சுக்கிட்டே வந்த கர்த்தர் அதை பத்தி பேசினாரு. நான் ஒரு விஷயத்தை யோசிச்சுக்கிட்டே வந்த கர்த்தர் பேசினார். இன்னைக்கும் அப்படிப்பட்டவங்களா நிறைய பேர் ஆண்டவர் எழுப்பி இருக்கிறார். நான் என்னக்காக உட்காரனோ கர்த்தர் அதை பத்தி என்கிட்ட பேசுறாரு. இந்த சாட்சி உங்களுடைய ஊழியத்தின் மூலமாய் வந்தால் கர்த்தர் உங்கள் மூலமாக மறு உத்தரவு கொடுக்கிறார்னு அர்த்தம். இன்னொன்னு, உங்க ஊழியத்தோடு கூட கர்த்தர் இருக்கிறார்னு அர்த்தம். அப்ப அந்த பதிலை உங்க சபையில உட்கார்ந்திருக்கிற விசுவாசியோ, உங்க கூட்டத்துக்கு வரக்கூடியதான ஒரு விசுவாசியோ, அது நான் பிலீவரோ, அவர்கள் அந்த பதிலை பெற்றுக் கொள்கிறார்கள். அவர்கள் தேவை அங்கே பூர்த்தியாக்கப்படுகிறது என்று சொன்னால் அந்த இடத்துல தேவன் இருந்து மறு உத்தரவு கொடுத்தார்னு அர்த்தம். 3 மணி நேரம் வந்துட்டு உன் சபையில் இருக்கிற விசுவாசி ஒண்ணுமே தெரியாம கண்ணை மூடிக்கிட்டு அப்படியே ஒரு பிளைண்டா இருக்கு, ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு வளர்ச்சி இல்லை, அது எல்லாத்துக்கும் அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்குது, என்ன பண்ணலான்னு தெரியல, ஆனா எனக்கு எங்க போறது யாரை கேட்கறது தெரியலன்னு சொல்லி அது புலம்பிக்கிட்டு இருக்குன்னா உங்ககிட்ட தான் மிஸ்டேக். எப்படி ஒரு பையன் ஸ்கூலுக்கு வரான், அவன் வரும்போது அவன் அறியாதவனை வருகிறான், அவனுக்கு தேவையான அந்த சந்தேகத்தை தீர்க்கிற ஆசிரியர் அங்கே இருக்கிறார். இது ஒரு வகை. இன்னொன்று, அவன் நினைச்சுக்கிட்டு இருக்கும் போதே அந்த ஆசிரியர் அதை பத்தி பேசினா அதுதான் தெய்வீக முறை. அந்த தெய்வீக பிரசன்ஸ் தான் கர்த்தர் இடைபடுகிறார்னு அர்த்தம். நம்முடைய சபைகள்ல அப்படி ஆவியானவர் வெளிப்படணும். நம்முடைய ஊழியங்கள்ல ஆவியானவர் அப்படி வெளிப்படணும். அப்படி வெளிப்படும் போது நீங்கள் உங்கள் ஊழியங்களை குறித்து எந்த ப்ரொபகண்டா பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. உங்கள் ஊழியத்தை குறித்து நீங்கள் ஜனங்களுக்கு தெரியப்படுத்தணுமே, ஜனங்க அதை பார்க்கணுமே, ஜனங்க நம்ம ஊழியத்தை தாங்கணுமேங்கிற பயம் உங்களுக்கு வர வேண்டிய அவசியமே கிடையாது. காரணம், தேவன் உங்களோடு கூட இருந்தால் அந்த வாசனை வீசும். அது அடக்கி வைக்க முடியாத ஒரு பரிமள தைல வாசனை. அது நீங்க ஒரு ஃப்ரிட்ஜுக்குள்ள ஒரு மல்லிகை பூவை வச்சுட்டீங்கன்னா, ஒரு கொய்யா பழத்தை வச்சுட்டீங்கன்னா, திறக்கும் போது அந்த வாசனை வீசும். அதை நீங்க அடக்கவே முடியாது. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள ஒரு நல்ல மாம்பழத்தை வச்சிங்கன்னா அந்த வாசனை வீசும், அதை அடக்க முடியாது, என்ன பண்ணாலும் போகாது. சிலர்லாம் என்ன செய்வாங்கன்னா, இந்த சாம்பிராணி கிம்பிராணி போட்டு அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற வாசனையை அனுப்ப பார்ப்பாங்க.
அந்த மாதிரி உன்னுடைய ஊழியத்தில் கர்த்தர் இருக்கிறார்னா நீங்க சொல்லவே வேண்டாம், உன் ஊழியத்தினுடைய வாசனை வீசும், உன்னுடைய சபையினுடைய பெயர் நாலா பக்கமும் போகும், ஜனங்கள் ஓடி வருவார்கள். ஆண்டவன் மேலே ரட்சிக்கப்பட என்ன செய்யணும்னு தூர இடத்துல இருந்து வருவாங்க வசனம் கேட்க. அந்த மாதிரி கர்த்தர் நம்முடைய ஆலயத்தை மாற்றுவார். அந்த மாதிரி கர்த்தர் நம்முடைய வார்த்தையை மாற்றுவார். இன்னைக்கு நம்ம செய்யறோமா? இன்னைக்கு நம்முடைய ஊழியங்கள் அப்படி ஒரு சத்தம் இருக்குதா? அந்த சத்தம் ஒரு மறு உத்தரவும் இல்லை. சபைக்கு வந்துட்டு திருப்பியும் ஜனங்க சும்மாவே போறாங்க, வெறுமனே போறாங்க. எல்லா சபையிலையும் சொல்லலை, உடனே எல்லாரும் கோச்சிக்கிறாங்க, சபையை நீங்க ரொம்ப கண்டனம் பண்றீங்க. நான் சொல்லக்கூடியது இந்த கடைசி காலத்துல பெரும்பான்மையான சபைகள், பல சபைகள்ல ஊழியக்காரங்க காத்திருக்கிறாங்க, ஆவியானவர் என் மூலமா பேசுங்கன்னு சொல்றாங்க. நீங்க என்னதான் மெசேஜ் ப்ரிப்பேர் பண்ணாலும் சரிங்க, உட்காந்து the best பாயிண்ட்டை எடுத்துட்டு வந்தாலும் சரி, ஆவியானவர் பேசினாதான் கீழே இருக்கிறவனுக்கு ரீச் ஆகும். இல்லைன்னா அது உங்க சத்தம். ஆவியானவர் பேசினாதான் அது தெய்வீக சத்தம். தேவன் பேசினார். எலியா சத்தத்துக்கும் கர்த்தர் அக்னாலஜ்மெண்ட் பண்ணதுக்கும் வித்தியாசம் இருக்கு. எலியா பேசும்போது பாகால் தீர்க்கதரிசிகள் மனம் திரும்பலையே, எலியா பேசும்போது இஸ்ரவேலர்கள் மனம் திரும்பலையே. இப்போ ஒரு அக்னாலஜ்மெண்ட் தேவைப்படுது தேவனுக்கிட்ட இருந்து. நம்ம பெரும்பான்மை என்ன நினைக்கிறோம் தெரியுமா? நான் நல்ல பாயிண்ட் 3 பாயிண்ட் எடுத்து 4 பாயிண்ட் எடுத்துட்டு வந்து சொல்றேன், ஜனங்களுக்கு சொல்றேன், ஜனங்க கேட்க மாட்டாங்க. உன் சத்தத்தை கேட்க ஜனங்கள் வரவில்லை. உங்களை விட பெஸ்ட் பாயிண்ட் கொடுக்குறவங்க யூடியூப்ல இருக்கிறாங்க, உங்களை விட நல்லா பிரசங்கம் பண்றவங்க அமெரிக்காவில் இருக்கிறாங்க, ஆப்பிரிக்காவில் இருக்கிறாங்கன்னு ஜனங்க கதை சொல்லுவாங்க. உங்களுடைய ஊழியத்தை கர்த்தர் அக்னாலஜ்மெண்ட் பண்ணா, நீங்கள் பேசுவதற்கு கர்த்தர் ஒரு அக்னாலஜ்மெண்ட் கொடுக்கிறாருன்னா, மறு உத்தரவு கொடுக்கிறாருன்னா, அதை ஜனங்களால் மீற முடியாது. ஜனங்கள் அந்த வார்த்தையை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். உங்க வார்த்தைக்கான அக்னாலஜ்மெண்ட் கர்த்தரிடத்தில் இருக்கிறது. உங்க வார்த்தை கர்த்தருடைய வார்த்தையை சீல் பண்ணி வரும்னா, உங்க சவுண்டோட கர்த்தருடைய சவுண்டு சீல் பண்ணி பேக் பண்ணி வரும்னா, அந்த மேல இருக்கிற பேக்கிங்கை ஜனங்களால ரிஜெக்ட் பண்ணவே முடியாது. இன்னைக்கு நான் சவுண்டு போட்டுக்கிட்டு இருக்கிறேன், நான் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கிறேன் வெறுமனே. அதனால தான் ஜனங்களுக்கு அந்த சத்தம் ரீச் ஆக மாட்டேங்குது. அதனால தான் அவங்க என்ன சொல்றாங்க, பாஸ்டர் ரொம்ப திட்டுறாரு. அதனால தான் என்ன சொல்றாங்க, அவர் எப்ப பார்த்தாலும் குறை சொல்றாரு. அதனால தான் ஜனங்க என்ன சொல்றாங்க, அவர் எப்ப பார்த்தாலும் யாரையாவது குறை சொல்றதே அவருக்கு வேலை. அதே நேரத்தில் அந்த கடிந்து கொள்ளுதல் கர்த்தர் என்கிற அபிஷேக தைலத்தோடு கூட மூடி பேக் பண்ணி வெளியே வருமானால் அந்த உத்தரவுக்கு மறு உத்தரவு வேற யாராலையும் கொடுக்க முடியாது. காரணம், அவர் மறு உத்தரவு கொடுத்திருக்கிறார், தேவன் பேசி இருக்கிறார். எலியா பேசும்போது மனம் திரும்பாத ஜனங்கள் கர்த்தர் மறு உத்தரவு கொடுக்கும்போது மனம் திரும்புறாங்க. பாகால் தீர்க்கதரிசிகளுக்கு மறு உத்தரவு வரல, சத்தமும் பிறக்கவில்லை, ஜனங்கள் கீழ்ப்படியவில்லை. இன்னைக்கு நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம்? நம்முடைய ஊழியங்கள் எப்படிப்பட்டதா போயிட்டு இருக்குது, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை எப்படி இருக்கு, சபைகள் எப்படி இருக்குது, யாருடைய சத்தத்துல நடக்குது? எலியா சத்தமாகவே இருந்தாலும் கூட அங்கே மறு உத்தரவு கொடுக்கிறவர் இல்லாவிட்டால் அந்த சத்தம் விருதா. நீ பாகால் தீர்க்கதரிசிகளும் உனக்கு வேற எந்த வித்தியாசம் இல்லை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எலியா இவ்வளவு கேட்டருளும் கேட்டருளும் சொல்லி ஒருவேளை எலியா கிட்ட இருந்தும் அக்கினி இறங்காம இருந்திருந்தால் இப்ப ரெண்டுத்துக்கும் என்ன டிஃபரன்ஸ்? பாகால் தீர்க்கதரிசிக்கும் எலியா தீர்க்கதரிசிக்கும் என்ன டிஃபரன்ஸ்? அவங்க சொல்லிடுவாங்க, எங்க தேவனும் பதில் கொடுக்கல, உன் தேவனும் பதில் கொடுக்கல, போடா ரெண்டு தேவனும் ஒன்று தான். இஸ்ரவேலுக்குள்ளே மனம் திரும்புதல் வந்திருக்காது. மனம் திரும்புதல் வந்ததுக்கு காரணம் என்ன? உன் சத்தத்துக்கு அவர் மறு உத்தரவு கொடுக்கிறார். அதுதான் டிஃபரன்ஸ். நம்முடைய ஊழியத்தில் கர்த்தருடைய அக்னாலஜ்மெண்ட் இருக்கணும், கர்த்தருடைய ஈடுபாடு இருக்கணும், கர்த்தர் நம்ம கூட இருக்கிறாருங்கிறது வெளியரங்கமாகணும், அதை ஜனங்கள் பார்க்கணும். அப்படி ஜனங்கள் பார்க்கும் போதுதான் உன்னுடைய ஊழியம் கர்த்தருடைய சமூகத்தில் அது பிரீதியாய் காணப்பட்டு ஜனங்கள் மத்தியிலே ஒரு பயத்தை உண்டாக்கும். ஜனங்கள் மத்தியில உன்னுடைய ஊழியத்திற்கு ஒரு வரவேற்பை உண்டாக்கும். இன்னைக்கு நம்முடைய இதெல்லாம் என்ன இருக்குது? அப்படியே பாகாலுக்கு முன்னாடி சத்தம் இடுற மாதிரி அப்படி யூடியூப்ல ஏத்திட்டு ஃபேஸ்புக்கில் ஏத்திட்டு அப்படியே ரெண்டு பாட்டை பாடிட்டு 15 நிமிஷம் செய்தியை போட்டா ஓ உடனடியாக ஜனங்கள் ஓடி வந்து விடுவார்களா? வரமாட்டேங்கிறாங்க. ஆயிரம் கணக்கில் பாட்டு ஏறுது யூடியூப்ல டெய்லி, ஆயிரம் கணக்கில் மெசேஜ் அப்லோட் ஆகுது டெய்லி. இது இல்லாம ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயும் லட்சக்கணக்கில் அப்லோடு. எது ரீச் ஆகுது? எந்த வார்த்தை போகுது? பெரிய பெரிய ஆட்கள், ராஜாவினுடைய ஆட்கள், ராஜா ஆகாபினுடைய ஏசபேலுடைய ஆதரவு பெற்ற பாகால் தீர்க்கதரிசிகள், அவங்க வேர்டு ரீச் ஆகல. யாருமே இல்லாம வனாந்தரத்தில் அலைந்து திரிந்து இன்னைக்கும் சொல்ல போனா ராஜாக்களுக்கும் ஏசபேலுக்கும் எதிராக இருக்கிறது என்று கருதப்படுகிற எலியாவின் வார்த்தை அக்னாலஜ்மெண்ட் ஆகுது. அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன். இன்னைக்கு நம்ம இன்னாருடைய பையன் இன்னாருடைய ஊழியத்திலேருந்து வர்றோம், இந்த ஊழியத்தில் இவருடைய முதல் பையன் ஹேஷ்டேக்கோடு வருது யூடியூப்ல. எந்த ஹேஷ்டேக்கோட வந்தாலும் மறு உத்தரவு கர்த்தர் கொடுத்தால் ஒழிய ஜனங்கள் உன்னை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இன்னைக்கு உள்ள வாலிபர்களுக்கு, ஊழியத்துக்கு வரவங்களுக்கு நான் சொல்லுவேன், நீங்கள் உங்கள் டேலண்டை நம்பி வராதீங்க, உங்க அப்பாவை நம்பி வராதீங்க, உங்க அப்பா பெரிய ஊழியக்காரங்கிறதுனால வராதீங்க, உங்க மாமனார் பெரிய ஊழியக்காரங்கிறதுனால வராதீங்க, உங்க அப்பா பெரிய ஊழியம் பண்ணி செத்து போயிட்டாருன்னா அந்த ஊழியத்தை பேரை வச்சுக்கிட்டு அந்த லைட்ல வராதீங்க. உங்க ஊழியத்துல கர்த்தர் இருக்கிறாரான்னு பாருங்க. உங்க கூட கர்த்தர் இருந்தா உங்க அப்பா பேர் உங்களுக்கு தேவைப்படாது. உங்க கூட கர்த்தர் இருந்தா உன் டினாமினேஷன் சப்போர்ட் உனக்கு தேவைப்படாது. உங்க கூட கர்த்தர் இருந்தா யாராவது எனக்கு தாங்குவீங்களான்னு நீ எதிர்பார்த்து பணத்துக்கு காத்திருக்கிற நிலை வராது. காரணம், உனக்கு மறு உத்தரவு கொடுக்கிறவர் வானத்திலிருந்து மறு உத்தரவு கொடுக்கிறார். பாகால் தீர்க்கதரிசியை போல இருக்காத.
மறு உத்தரவு கிடைக்குமா? சத்தம் கிடைக்குமா? சிருஷ்டியை பார்த்து கதறாத. இன்னைக்கு ஊழியங்கள் சிருஷ்டியை நம்பி இருக்குது, மக்களை நம்பி இருக்கு. இன்னைக்கு மியூசிக் சிஸ்டத்தை நம்பி இருக்கு, இன்னைக்கு யூடியூபை நம்பி இருக்கு, ஃபேஸ்புக்கை நம்பி இருக்கு. ஊழியங்கள் அதை பேஸ் பண்ணி தான் இருக்கு. நீ எவ்வளவு தூரம் டெக்னாலஜி டெவலப்மெண்ட் ஆனாலும், எவ்வளவு தூரம் நீங்கள் டெக்னாலஜியை படிச்சிருந்தாலும், எம்பிஏவோ எம்சிஏவோ இல்லை எப்பேற்பட்டதான காரியங்களை படித்திருந்தாலும் கூட, உங்கள் நம்பிக்கை கர்த்தர் பேரில் தான் இருக்கணும். நான் உங்களுக்கு சொல்கிறேன், டெக்னாலஜி தெரியாமல் இருக்கலாம், ஏன் யூடியூப்ல ஒரு வீடியோ எப்படி அப்லோட் பண்ணுறதுன்னு கூட உனக்கு தெரியாமல் இருக்கலாம், உனக்கு ஒரு ஃபேஸ்புக்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது கூட தெரியாமல் இருக்கலாம். ஆனால் கர்த்தரை நம்பி மினிஸ்ட்ரி பண்ணுங்க. உங்க ஊழியத்தையும் உங்களுடைய வார்த்தைகளையும் கனப்படுத்துவது கர்த்தர் கரத்தில் இருக்கிறது. அவர் மறு உத்தரவு கொடுத்து விட்டால் இதெல்லாம் இல்லாமலேயே உங்களுடைய வார்த்தைகள் பல தேசங்களுக்கு கடந்து போகும், பல ஆத்துமாக்களை சந்திக்கும், பலரை ஆறுதல் படுத்தும், பலரை உயிர்ப்பிக்கும், பலரை தேவனிடத்தில் திருப்பும். இன்னைக்கு அதுதான் உண்மை. இன்னைக்கு நிறைய பேர் பாகாலுக்கு முன்னாடி குதிக்கிறாங்க, மைக்குக்கு முன்னாடி குதிக்கிறாங்க, ஜனங்களுக்கு முன்னாடி. அந்த வசனம் அங்கே கீழே வாசித்து பார்த்தீங்கன்னா, அந்த 26வது வசனத்தில் அவர்கள் கட்டின பலிபீடத்துக்கு எதிரே குதித்து ஆடினார்கள். இன்னைக்கு ஆடி பார்க்குறான், குதிச்சு பார்க்குறான், ஓடி பார்க்குறான், ஒடியாந்து பார்க்குறான், கூக்குரல் இட்டு பார்க்குறான், விசில் அடிச்சு பார்க்குறான். எதுக்கு? ஒரு மறு உத்தரவு வந்துருமா? ஜனங்க அப்படியே ஆடிடுவாங்களா? நான் சொல்றேன், நீ ஒண்ணுமே சொல்ல வேண்டாம். கேட்டருளும் கேட்டருளும் என்று கர்த்தர் உனக்கு மறு உத்தரவு கொடுத்தார்னா போதும். அந்த வார்த்தைக்கு ஜனங்கள் எழுப்புதலுக்குள்ளே வந்து விடுவார்கள். இடிஞ்சு கிடக்கிற பலிபீடங்கள் கட்டப்படும். இஸ்ரவேலிலே மிகப்பெரிய எழுப்புதல் அன்னைக்கு வந்தது. அதே மாதிரி உங்க ஊழியத்தில் எழுப்புதல் வரணுமா? நீ யாரை நோக்கி சத்தமிட்டுக்கிட்டு இருக்கிற? உன் மூலமாக கர்த்தர் மறு உத்தரவு கொடுக்குறாரான்னு பாருங்க. உன் ஊழியத்தில் கர்த்தர் பேசுறாரான்னு பாருங்க. கர்த்தர் மறு உத்தரவு கொடுத்துட்டாருன்னா போதும், உன் கூட கர்த்தர் இருக்கிறான்னு நிரூபிச்சுட்டா போதும், மற்றதை எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்துக் கொள்வார். அப்போனா இந்த மீடியாலாம் யூஸ் பண்ணக்கூடாதா? அதுக்கேற்ற ஆட்களை உனக்கு ஆண்டவரே தருவார், இல்லைன்னா உனக்கு சொல்லி தருவார். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், கர்த்தர் இல்லாமல் பாகாலுக்கு முன்னாடி நீ எவ்வளவு குதித்து ஆடினாலும் உன்னுடைய ஊழியம் விருதா. கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு காதுள்ளவன் கேட்க கடவன் என்கிறதான தலைப்பின்கள் உங்களை சந்திக்கிறேன். God bless you. முடிவுக்கு முன் இந்த வருஷத்தினுடைய முதலாவது வாரத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம். இந்த வருஷம் எப்படி இருக்கும், அப்படி இருக்கும், இப்படி இருக்கும்னு சொல்லி நிறைய தீர்க்க தரிசனங்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். நீங்களும் அந்த தீர்க்க தரிசனங்களை எல்லாம் கேட்டு வச்சுருப்பீங்க, இந்த வருஷம் எப்படி ஆக போகுதுன்னு சொல்லி.
நான் தீர்க்க தரிசனம்லாம் சொல்கிறதில்ல, நான் தீர்க்கதரிசியும் இல்லை, தீர்க்கதரிசியின் புத்திரனும் இல்லை. நம்ம ஃபேக்ட் உள்ளதை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு சொன்னால், பைபிள் படி நமக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு அவங்கெல்லாம் வசனத்தை கொண்டு நிறைய சொல்லியிருப்பாங்க, கர்த்தர் சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த வருஷம் எப்படி இருக்கும், போன வருஷத்தை விட இந்த வருஷம் கண்டிப்பாக மோசமாக தான் இருக்கும். உலகத்தை பொறுத்த வரைக்கும் மோசமாக தான் இருக்கும். 2019 விட 2020 மோசம், 2020 விட 2021 மோசம். இப்படி ஒவ்வொரு வருஷமும் கொஞ்சம் கொஞ்சமாக மோசமாக தான் போகுது. எந்த விதத்தில் அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், இந்த ரிப்போர்ட் நீங்கள் பார்க்குற இந்த ரிப்போர்ட் வந்து அமெரிக்காவினுடைய 2021 ப்ரெடிக்ஷன். என்ன ப்ரெடிக்ஷன்? எக்கனாமிக்கல் ப்ரெடிக்ஷன். அவங்க கொடுத்துருக்கிறதான ப்ரெடிக்ஷன். இது என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், 2021 அமெரிக்கா மிகப்பெரிய அளவில் கடன் சுமைக்குள்ளே போக போகுது. ஏற்கனவே அவங்க மிகப்பெரிய அளவில் கடன் சுமையில் தான் இருக்கிறாங்க. இப்போ எந்த அளவுக்கு அவங்க போகிறாங்கன்னா, உலக கடனில் 25% அவங்களது அப்படிங்கிற அளவுக்கு அவங்க போகிறாங்க. ஏற்கனவே 2020 இவங்களை பற்றின என்ன ப்ரெடிக்ஷன்னா, இவங்களை இதுலேருந்து காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லி 2019 கடைசியிலேயே நம்ம ஒரு ரிப்போர்ட்டை எடுத்து இவங்களுக்கு சொல்லியிருந்தோம். 2020 இப்போது கொரோனா வந்தது, அதனுடைய விளைவு இன்னும் பெருசாக மாறி மிகப்பெரிய அளவில் கடன் சுமையில் அமெரிக்கா போச்சு. எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை இருந்தது. என்னென்னா, ட்ரம்ப் வந்து ஒரு தொழிலதிபர், அவர் ஜனாதிபதியாக இருக்கிறதுனால இந்த எக்கனாமிக் அப்படிங்கிறதான சுச்சுவேஷனில் அவருடைய மூளை ரொம்ப நல்லா வேலை செஞ்சு அமெரிக்காவை காப்பாற்றிடணும். நான் எப்பவும் சொல்லுவேன், எப்பேற்பட்ட ஞானம் உள்ளவனும் கர்த்தர் கைவிட்டா கைவிட்டது தான். கர்த்தர் தூக்கி நிறுத்தினாதான் ஒரு நாட்டை தூக்கி நிறுத்த முடியும். கர்த்தர் தூக்கி நிறுத்தினாதான் ஒரு ஆர்கனைசேஷனை தூக்கி நிறுத்த முடியும். நீங்கள் எப்பேற்பட்ட சாலமோனாக இருந்தாலும் கர்த்தரை விட்டு தூரம் போனால் உங்கள் ராஜ்யபாரம் ஒளிந்து போகும். நீங்கள் எப்பேற்பட்ட ஆடு மேய்க்கிற அறிவில்லாதவன் என்று சொல்லி நீங்கள் ஒதுக்கி தள்ளப்பட்டவர்களாக இருந்தாலும் கர்த்தர் கூட இருந்தா அவனை போல ஒரு ராஜா இல்லை என்று சொல்லிவிடுவார்கள். அந்த மாதிரி தான் கர்த்தர் உங்களுக்கு எனக்கும். அப்போ இந்த உலகம் வந்து மிகப்பெரிய எக்கனாமிக்கல் கிரைசஸில் இந்த 2021 போக போகுது. இன்னும் ஒரு இந்த கொரோனா வைரஸினுடைய ஹைபிரிட் வெர்ஷன் இப்போ இருக்குன்னு சொல்கிறாங்க. இவைகள் எல்லாம் இந்த வருஷத்தில் அடுத்தடுத்து வரப்போகிறதுன்னு சொல்கிறாங்க. இது எங்கே கொண்டு போய் முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், இந்த பொருளாதாரம் நடுவில் கொஞ்சம் தேர்ச்சி அடைந்து பிறகு இன்னும் மிகப்பெரிய வீழ்ச்சிக்குள்ளே போகும் அப்படின்னு சொல்லியும் இந்த ரிப்போர்ட் சொல்லுது. ஸோ இந்த உலகம் இந்த 2021 இந்த மாதிரி தான் சந்திக்க போகுது. இப்போ நீங்கள் என்ன சொல்லுவீங்க, ஒரு நல்ல வார்த்தையாக ஏதாவது சொல்லணும் வேண்டாமா முதல் வாரத்தில்? இப்படி சொல்கிறீங்களே, வருஷம் தொடங்கும் போதே ஒரு நன்மையான காரியத்தை சொன்னால் நல்லா இருக்குமே. நான் உங்களுக்கு ஃபேக்டை சொல்கிறேன். ஆசை காட்டி உங்களை வந்துட்டு நாங்கள் பின்னுக்கு தள்ள விரும்பவில்லை, இது ஃபேக்ட். ஆனால் இதுக்கு நடுவில் தான் மிக முக்கியமான காரியம் இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவைகளுக்கு நடுவில் 2020 இந்த கொரோனாவுக்கு நடுவில் மிகப்பெரியதான லாக்டவுனுக்கு நடுவில் எக்கனாமிக்களுடைய வீழ்ச்சிக்கு நடுவில் உங்களையும் என்னையும் கர்த்தர் எப்படி பத்திரமாய் பாதுகாத்தாரோ, அதை காட்டிலும் இன்னும் அதிகமாக கர்த்தர் பாதுகாப்பார். இந்த கொரோனா வீழ்ச்சி, அதனுடைய லாக்டவுனை தாங்க முடியாமல் எத்தனையோ பெரிய மனிதர்களே சூசைட் பண்ணி செத்தாங்க. உங்களையும் என்னையும் ஜீவனோடு கூட வைத்தார். எத்தனையோ பெரிய மனிதர்கள் இதை ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு சொல்லி குடும்பத்தோடு கூட சூசைட் பண்ணி கொண்டாங்க. உங்களையும் என்னையும் கர்த்தர் பத்திரமாய் வைத்தார். பல நேரங்களில் வசனத்தை அப்படியே நிறைவேற்றி கொடுத்தார். நீங்கள் விதைக்கவும் இல்லை, அறுக்கவும் இல்லை, ஆனாலும் கர்த்தர் களஞ்சியத்தில் குறைவுபடாதபடி பாதுகாத்து கொண்டார். நமக்கு ஆண்டவர் 2020 செய்த அற்புதம் மிகப்பெரியது. அதான் நான் சொல்றேன், நன்றி அறிதல் இருதயம் உள்ளவர்களாக இருங்கள். 2020 நடத்தின தேவன் 2021ஐயும் நடத்துவார். அதில் போஷித்த ஆண்டவர் இதிலையும் போஷிப்பார். நீங்கள் இந்த மாதிரி மாயையான வார்த்தைகளை நீங்கள் நம்பி ஏமாறுவதை விட ஒவ்வொரு நாளும் சொல்றேன், கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஏன்னா 2020 உயிரோட வச்சாரே, 2021 பார்க்க வச்சாரே, அதை வச்சவர் இந்த 2021 வைப்பார். இந்த வருஷமும் உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் பறந்து காக்கிற பட்சியை போல இருப்பார். இந்த வருஷம் ஒருவேளை கர்த்தருக்கு சித்தமானால் தேவ பிள்ளைகளுக்கு ஒரு மிகப்பெரியதான உயர்வின் வருஷமாக கூட இருக்கும். ஏன்னா நம்ம 2020 இழந்திருக்கிறோம். இழந்தவைகளை பெற்றுக்கொள்ளுகிற வருஷமாய் கூட இது இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஒன்று மட்டும் நிச்சயம், என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் தேவன் உங்களையும் என்னையும் கைவிடுகிறதில்லை. கைவிடுவதற்காக அழைக்கவும் இல்லை. அவர் தெளிவாக சொல்லிட்டாரு, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஆகவே இந்த வருஷத்தில் நிறைய காரியங்கள் நீங்கள் கேள்விப்படுவீர்கள். ஏன்னா முடிவை, உலகத்தின் முடிவு வந்து அழிவை நோக்கி தான் போகுது. அழிவுக்கு உண்டான அதுக்கான ஆரம்பத்தை நீங்கள் நிறைய கேள்விப்படுவீர்கள். ஒன்றை குறித்தும் கவலைப்படாதிருங்கள். உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை பறந்து காக்கிற பட்சியை போல பாதுகாக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு முடிவுக்கு முன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். God bless you.